அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. குறிப்பாக எனக்கு பண கஷ்டங்கிறது எப்போ பார்த்தாலும் இருக்குது, எனக்கு வந்து இது நீங்கணும், ஏதாவது ஒரு வழியிலேருந்து எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், கையில் தாராளமாக பணம் பொருளணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏன்னா அப்படி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னாவே ஒட்டுமொத்த பண கஷ்டத்துலேருந்தும் மீண்டு வந்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு பிப்ரவரி மாதம் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூசம் வர இருக்குது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன, வேல் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும், அன்று ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்மளுடைய சேனலில் வீடியோவாக வந்து கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம், இருபத்தி ஒரு நாள் விரதம், ஆறு நாள் விரதம் இதெல்லாம் கடைபிடிக்கலினாலும் கூட பரவாயில்ல, இந்த ஒரு நாள் விரதத்தை நீங்கள் அனுஷ்டிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நூறு சதவீத பலன் நிச்சயம், கேட்டதுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து வரம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர வெள்ளிக்கிழமை நாளில் நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் நிறைவேறுவதற்கு அகல் விளக்கு வழிபாடு குறித்து காஞ்சி மகா பெரியவா சொன்ன ஒரு பரிகாரம் குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான பல லட்சம் பேர் பலன் கண்ட ஒரு வழிபாட்டு முறை அது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ சொன்ன அந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்று நமக்கு ஜனவரி மாதத்தின் முப்பதாம் தேதி, தை மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பிக்கும் விதமாக இன்று நமக்கு தை மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷமானது இருக்குது. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ, பொன், பொருள், செல்வம், வேலை, திருமணம், குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே நம்ம இன்றைய நாளில் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடம் கேட்டு பெறும்போது கண்டிப்பாக வந்து அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பிரதோஷம் வந்திருக்கிறதுனால இது நம்ம சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன்னு இல்லையா, பண கஷ்டம் நீங்கணுன்னா இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்கன்னு. இப்போ ஏன் சொன்னேன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சுக்கரனுக்குரிய நாளில் இந்த வளர்ப்பிறை பிரதோஷம் வந்திருக்குது. ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் இரவு தூங்குவதற்கு முன்னாடி கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வச்சுட்டு தூங்குங்க, இதன் மூலமாக தூங்கும் போது உங்களை தேடி பணம் வரும்னு ஒரு எளிமையான கல்லுப்பு பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கையுமே நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து அதையும் செய்யுங்க.
எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாத பரிகாரமாக தான் நான் உங்களுக்கு அதை கொடுத்துருப்பேன். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பிரதோஷத்தன்னைக்கு எல்லாருமே சிவபெருமானை வந்து வழிபாடு செய்வோம். இப்படி வழிபாடு செய்யும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், குற்றங்கள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது பண பிரச்சனை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அற்புதமான பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொதுவாக பண வரவை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்க்கும்போது நம்ம யாரை சொல்லுவோம்? மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் வந்து சொல்லுவோம். ஒரு காலத்தில் மகாலட்சுமி தாயாரிடமிருந்த அனைத்து விதமான செல்வங்களும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்கள விட்டு நீங்கி விட்டதாக சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் மகாலட்சுமி தாயார் இழந்த தன்னுடைய அந்த செல்வ செழிப்பை மீட்பதற்கு ஒரு வில்வ மரமாக உருவெடுத்து சிவபெருமானை நினச்சி தியானம் செஞ்சாங்களாமா. அப்படி தா தியானம் செஞ்சதுனால தான் சிவபெருமானுடைய அருளை பெற்று அந்த இழந்த அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் திரும்ப பெற்றதாக வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தந்த சிவபெருமானை தான் நம்ம ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்முடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வளர்பிறை அஷ்டமி நாளில் இந்த ஐஸ்வரேஸ்வரர் மகிமை குறித்தும் அவருடைய மந்திரங்கள் குறித்தும் நான் தொடர்ந்து சொல்வது உண்டு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு வந்து பணப்பிரச்சனை தீரணும், மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண ஆசி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவபெருமானை வழிபடுவதற்குரிய சிறப்பு மிகுந்த நாளான பிரதோஷத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறதுக்கு பொதுவாக எந்த ஒரு கால நேரமும் பார்க்க தேவை கிடையாது. அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போய் தான் சொல்லணும் அப்படின்ட்டு அவசியமுமே கிடையாது. நீங்கள் வீட்டில் சிவபெருமான் படம் இருந்ததுன்னா அதை நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைங்க நான் வந்து இந்த மாதிரி பூஜையை பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்கிறேன் அப்படின்னாலும் தீபமெல்லாம் கூட ஏற்றணுன்ட்டு அவசியம் கிடையாது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஓம் நமோ சிவாய சர்வகுபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வகுபேர வசி வசி ஓம். ஓம் நமோ சிவாய சர்வகுபேர வசி வசி ஓம். நம சிவாயன்னு சொல்லக்கூடாது, நமோ சிவாய அப்படின்னு தான் சொல்லுவீங்க. நான் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எப்படி மகாலட்சுமி தாய் வந்து இழந்த தன்னுடைய ஐஸ்வர்யங்களை எல்லாம் சிவபெருமானிடமிருந்து பெற்றாரோ அதே போல் நாமும் வந்து நமக்கான செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கையை இந்த மந்திரத்தை சொல்லி பெற முடியும். அதே போல் இதில் நம்ம குபேரங்கிற வார்த்தையும் நம்ம சேர்த்து சொல்லியிருக்கிறதுனால குபேர பகவானுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி நீங்கள் இன்றைக்கி வீட்டில் பிரதோஷ வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். இல்லைன்னா கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இதை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய பண கஷ்டமானது நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.